தலைவர் வருவதை நுண்ணிப்பா பாக்குறான். பார்த்துட்டு இந்த அம்மா கூட சைட்ல ஒரு அம்மா தலைவருக்கு கையசிக்கிறாங்க. அப்படியே வண்டி தலைவர் வண்டி மூவ் ஆகுது. மூவ் ஆனவுடனே இவன் பாருங்க அப்படியே போய் பொறுமையா போறான் பாருங்க. ஆள் இல்லாத வண்டி, எந்த டிராபிக்குமே இல்ல. ஆனால் போய் வண்டி போய் நிறுத்திடுறான் பாருங்க. வண்டி நிறுத்திட்டு தலைவர் வண்டிக்கு முன்னால் நிறுத்தி வம்புக்கு இழுக்கிறான் பாருங்க. வம்புக்கு இழுத்துட்டு தலைவர் வண்டிக்கும் அவன் வண்டிக்கு பாருங்க கேப், ரொம்ப கேப். இங்க பாருங்க, காவல்துறை அதிகாரி என்னைக்குமே முன்னாடி இருப்பாங்க. அன்னைக்கு தலைவர் வண்டி முன்னாடி போனதால அவங்க தான் ஓடிடுறாங்க. இவன் சைட்ல போட்டு பாருங்க, பிரச்சனை எழுப்பு தலைவர் வண்டிக்கு போறான் பாருங்க, சண்டை வாங்குறான் பாருங்க போயிட்டு. அப்ப காவல்துறை அதிகாரிங்க வந்து சொல்றாங்க, அப்பா தலைவர் இருக்கிறாப்பா, எந்த தலைவர் இருந்தால் என்ன என்று அவன் கேள்வி எழுப்பி சண்டை வாங்குறான், ஆக்ரோஷமா திட்டுறான். அப்ப அங்க நிர்வாகிகள் எல்லாரையும் சமாதானப்படுத்தி காவல்துறை அதிகாரிங்க, பா உடுப்பா, பா நீ போப்பா வண்டி எடுத்துன்னு சொல்றாங்க.
வணக்கம். இந்த காணொலியை பார்க்கின்ற பொழுது ஒரு பக்கத்தினுடைய காணொலியை மட்டுமே பார்த்து அனைவரும் கருத்தும் அதற்கான விமர்சனம் செய்து வந்திருக்கும் இந்த வேலையை இப்பொழுது இந்த காணொலியை பார்க்கின்ற பொழுது ஒரு உண்மை தெரிகிறது. அந்த வழக்கறிஞர் அவர்கள் ஒரு சாலையினுடைய புறத்திலிருந்து முக்கிய சாலைக்கு வருகிறார். இன்னொரு வாகனத்தை கடந்து மையப்பகுதிக்கு வருகிறார். அப்பொழுது விஐபி வாகனம் வருகின்றது. என்ன ஒன்று, அந்த விஐபி வாகனத்துக்கு முன்பாக காவல்துறை வாகனம் இருந்திருக்க வேண்டும். ஒரு பைலட் என்பது, ஒரு புரொடெக்ஷன் என்பது, விஐபி தலைவர் ஒரு மாநில செயலாளர் மாநில தலைவர் வருகின்றார் என்று என்கின்ற பொழுது பாதுகாப்பாக வரக்கூடிய வாகனம் எப்படியும் எந்த காரணத்தை சொல்லியும் பின்னே வந்தது அது உகந்ததாக இருக்காது. இரண்டு வாகனங்கள் என்றால் முன்னும் பின்னும் இருந்திருக்கலாம். ஆனால் ஒரு வாகனம் தான் பாதுகாப்பு என்கிற பட்சத்திலே முன்னு முன்னணியிலே இருந்திருக்க வேண்டும். ஒருவேளை முன்னே வராத பட்சத்திலே தலைவருடைய கார் அங்கிருந்து நகர்ந்திருக்க கூடாது. ஒருவேளை நகர்ந்திருந்தாலும் அவர்கள் முன்னே வருவதற்கு முயற்சித்திருக்க வேண்டும் என்று சொன்னால் பாதுகாப்பு என்பது தலைவருக்கு முன்பாக இருக்க வேண்டும். இரண்டு பக்கம் பாதுகாப்பு என்பது முன்னுக்கு முன்னும் பின்னும் இரண்டு பக்கம் இருந்திருக்க வேண்டும். ஒரு அவசரம் காரணமாக பாதுகாப்பு வாகனம் பின்னாலே வந்திருப்பது என்பது இந்த சூழலுக்கு வித்திட்டிருக்கிறது ஒன்று. இரண்டு, அந்த நபர், அந்த வழக்கறிஞர் அவர்கள் சாலை மைய சாலைக்கு வருகின்ற பொழுது அவர் நினைத்திருந்தால் சென்றிருக்கலாம். அவர் வேண்டுமென்றே அந்த இடத்துல நிற்பதாகவும் இல்லை நம்ம வந்து போகிறதுக்கு வழி இல்லையா அப்படிங்கிற உரிமை கூறும் ஒரு விதமாகவும் தான் அந்த காட்சியை தெரிகிறது நமக்கு. பாதை என்பது எனக்கு மட்டும் இல்லையா, உங்களுக்கு மட்டும்தான் பாதையா என்பது போல ஒரு அந்த தனக்குள் ஒரு மனதிலே அவருக்கு ஒரு அகம்பாவம் போன்ற ஒரு சூழல் தான் இது புலப்படுகிறது. நிச்சயமாக அவர் இந்த சம்பவத்தை வழக்கறிஞர் நினைத்திருந்தால் தவிர்த்திருக்கலாம். தேவையில்லாத ஒரு பிரச்சனையை அவர்தான் உருவாக்கி இருக்கிறார் என்பதை இந்த பின்னிருந்து எடுக்கப்பட்ட காணொலி நமக்கு உணர்த்துகிறது. எதுவாயினும் சாலையிலே வருகின்ற விஐபிகளுக்கு வழிவிட்டு அந்த நேரத்திலே நாம் அந்த எல்லோரும் ஒரு ஒருவர் அனுசரித்து போவதுதான் சாலை சிறந்தது. இதில் வந்து அந்த வழக்கறிஞரை அதற்கு பிற்பாடு இரண்டு மூன்று பேர் அந்த கோபத்தின் காரணமாக வாக்குவாதம் காரணமாக தாக்கினார்கள். அதை அந்த காணொலி உணர்த்துகின்றது. அதை தவிர்த்திருக்க வேண்டும். நன்றி, வணக்கம்.